குடியிருக்கும் ஆதியான கோட்டை மகமாரி இந்த சேலம் பிறக்கும் முன்னே புத்தாக வடிவெடுத்தா. இந்த சேலம் பிறக்கும் முன்னே புத்தாக வடிவெடுத்தா. ஆதியான கோட்டமாரி இவ விளையாடி வரும் பொழுது ஆட்டப்பாட்டத்தோட ஆங்கார சத்தத்தோட ஆதியான கோட்டமாரி ஏ சேலத்து மகாராணி வரும் பொழுது இந்த ஊரு மக்கள் எல்லாம் மக்கள்குள் குடியிருக்கும் ஏ ஆதியான கோட்டை மகமாரி இந்த சேலத்துக்கு எப்படி வருவானா? இவ ஆதி ஒரு காலத்தில ஆங்கார சத்தமிட்டு ஓங்கார சத்தமிட்டு விளையாடி வரும் பொழுது ஏ சேலத்து கோட்டை மகாராணி அந்த ஆனப்பட சேனப்படையோட, அந்த ஆனப்பட சேனப்படையோட இந்த சேலத்துக்கு வரும் பொழுது இவ வீர சாகசத்தோட ஆயாளப்பட்டவ எப்படி வருவானா? இந்த அண்ணன்னு பார்க்க மாட்டா அல்லிமுத்து இட்டுடுவா. இவ மாமன்னு பார்க்க மாட்டா மாரிமுத்து இட்டுடுவா. இவ புரசன்னு பார்க்க மாட்டா புள்ளிமுத்து.